காலையில எந்திரிச்சோன்னே எங்க அண்ணன் பையனோட ரெக்கார்ட் டான்ஸை பார்த்துட்டு என் கசினை கூப்பிட்டு கம்பத்துல ஒரு சின்ன வேலை இருந்துச்சு, போயிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி கூட வரவங்களுக்கு வாங்கி கொடுங்க, நாளைக்கு ஏதாவதுனா டக்குன்னு கூட வருவாங்க. வீட்டுக்கு வந்து ட்ரெஸ் மாத்திட்டு கல்யாண வீட்டுல தான் இன்னைக்கு நம்ம மதியான சாப்பாடு. நல்ல சாப்பாடு. வீட்டுக்கு வந்து எங்க மாமிட்ட டீ வாங்கி குடிச்சிட்டேன். மாமா போட்டு புடிங்கி சாப்பிட்டேன். இந்த மாதிரி வீட்டுல ஏதாவது கல்யாணம் வந்துச்சுனாலே போதும், நம்ம வீட்டுல இருக்க அனைத்து மகளிருக்கும் நம்ம ஓலா ரேபிடோ டிரைவரை தெரியும் போல. எங்க அக்கா அண்ணன் பையன் ரெண்டு பேரையும் கூப்பிட்டு போய் கல்யாண வீட்டுல டிராப் பண்ணியாச்சு. இந்த குட்டி கொஞ்சம் பைக்ல ஏத்துனதே தப்பு, ஏறினதுல இருந்து அவன் தான் ஆக்சிலரேட்டர் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கான். நம்ம வீடியோ யாராவது புதுசா பாக்கணும்னா ஃபாலோ பண்ண நம்பி விட்டுங்க, தம்பிக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இந்த ஆடை வாங்கினது மட்டும் தான் நான் மெயின்டைன் ஃபுல்லா வந்தேன். அப்புறம் என் கசின் வீட்டுக்கு போனேன். மொட்டை மாடியை காமிக்கிறேன், நீங்களே. எங்க ஊர்ல கிளைமேட் ஊட்டி மாதிரி இருந்துச்சு. நான் என் கசின் வீட்டுக்கு போயிட்டேன்னு தெரிஞ்சு பிஸ்கட் வாங்கி சாப்பிடலாம், இவன் வரமாட்டேன்னு நினைச்சேன். இவனை ஃபாலோ பண்ணிட்டே வந்து புடிங்கி சாப்பிட்டேன். இவனுக்கு தீவனத்தை கொடுத்துட்டு மகரிப் தொழுகை இழுத்துட்டு போறதுக்குள்ளேயும் போதும் போதும்னு ஆயிடுச்சு. இதுதான் எங்க ஊர் பெரிய பள்ளி. இந்த பப்ளு ஆறு ஜூஸ் முடிச்சிருக்கான். ஆனா இப்ப அல்லாவுக்கு அவனுக்கு சம்பந்தமே இல்லாம இருக்கான். இதுதான் நம்ம ஊர் பெரிய பள்ளி. இங்க உங்களுக்கு முக்கியமான ஆளை காமிக்கிறேன் வாங்க. ஒரு வழியா ஒளி செஞ்சுட்டு ஒரு நாளைக்கு மூணு லிட்டர் தண்ணி குடிக்கிற வாட்டர் கூலர் கம்ப்ளீட் பண்றதுக்கு ஹோம்ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அந்த இடத்துல தான் நம்ம நைனா இருக்காப்ல. நிறைய நல்ல மனுஷங்களா இறந்துட்டாங்க. மிச்சம் மீதி இருந்தா இங்க உசுர வாங்கிட்டு இருக்கு. அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியா தொழுது முடிச்சுட்டு பப்ளுவை கூட்டிட்டு அவங்க அப்பாக்கு செருப்பு வாங்க போனோம். நாலஞ்சு நல்ல செருப்பு பார்த்தோம். அவன் அஞ்சாவது ஒரு அத்துவான செப்பல் இருந்துச்சு, அதை தான் எடுப்பேன்னு சொன்னான். சரி நானும் அவன் பேச்சை கேட்போம்னு சொல்லி எடுத்தாச்சு. நம்ம பப்ளுக்கு வடை மேல ஈமான் ஜாஸ்தி ஆயிடுச்சு போல. வடை சாப்பிட போலான்னு சொல்லி இழுத்துட்டு போயிட்டான். நல்ல வேளை கடையில சரியான கூட்டம் வேணாம்னு சொல்லி அவனே வந்து போற வழியில எங்க ராஜமா வீட்டுல சார்ஜர் வச்சுட்டு வந்துட்டேன். அதை எடுத்துக்கிட்டு நேரா என் கசின் வீட்டுக்கு போய் ரெண்டு மூணு குடலா பார்த்து உள்ள தள்ளிட்டு நைட்டுக்கும் நம்ம கல்யாண வீட்டுல தான் சாப்பாடு. சப்பாத்தி குருமா சாப்பிட்டு நாளை முடிச்சிட்டேன். அவ்வளவுதாங்க சலூம்ல. இதோட இந்த டே சக்சஸ்ஃபுல்லா முடிஞ்சிருச்சு. பாய் பாய், நாளைக்கு பார்க்கலாம். Have fun.